இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ விட்டல் ருக்மணி சமஸ்தான் கும்பகோணத்தில் இருக்குது. அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பெருமாளின் 8வது அவதாரமான கிருஷ்ணரின் முதல் மனைவியான ருக்மணிக்காக கட்டியிருக்க கோயில் தான் இது. இது வந்து பார்க்க வந்து நார்த் இந்தியன் டெம்பிள் மாதிரி இருக்குது. இனிமேல் நம்ம நார்த் இந்தியன் டெம்பிளை பார்க்குறதுக்கு நார்த் இந்தியா போய் கங்கை படுக்கையில் உள்ள கோயிலை பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ நம்ம கும்பகோணத்தில் காவிரி படுக்கையிலேயே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் டெம்பிள் வந்துருச்சு. இனிமேல் நம்ம இங்கேயே பார்த்துக்கலாம். கோயில் ரொம்ப அருமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ரொம்ப க்ளீனாகவும் வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தது. பட் கேமரா உள்ளே அலோவ் பண்ணலை, அதனால் என்னால் எடுக்க முடியல. ரொம்ப அழகாக நல்லா பெயிண்டிங் ஒர்க்லாம் நல்லா பண்ணி சூப்பராக நல்லா பார்த்தா அப்படியே கோல்டன் டெம்பிள் மாதிரி தக தகன்னு மின்னுச்சு. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கோயில் எங்களுக்கு இருக்கிறது தெரியாதுங்க. கார் டிரைவர் தான் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே ஒரு டெம்பிள் இருக்குது, போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கோயில் ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா இதில் எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு விஷயம் ஒன்று இருக்குங்க. ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அது பார்க்குறதுக்கு. இந்த கோயில் வந்து பார்க்குறதுக்கு ஒரு பேலஸ் மாதிரி சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்தது எனக்கு. இந்த கோயிலில் ஒன்று இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்கத்தான் இப்போ அங்கே போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசார்ட் மாதிரி ஒரு கட்டியிருக்கிறாங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது. ஆனால் வந்து இது ஆஃபீஸ் ஏரியா, அதனால் உள்ளே வந்து அலோடு கிடையாது. இதுக்குள்ளே தான் வந்து குருகுலம்லாம் இருக்குது. நல்ல மரங்கள்லாம் நிறைய வச்சு குளு குளுன்னு இருந்தது. நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்குதுங்க. நிறைய வேலைகள்லாம் வந்து ஒர்க் போயிட்டே இருக்குது. இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அழகாக ரிசார்ட் மாதிரி அழகாக கட்டியிருந்தாங்க.
நான் சொன்னேன்ல, எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் ஒன்று இருந்தது எனக்கு இந்த ஆர்ச் தாங்க. ரொம்ப க்ரியேட்டிவாக திங்க் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இடம், எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுதான் கோகுலம் கோசாலயா. கோசாலயானா தெரியும், நம்ம மாடுகள் நிறையா இருக்கும். அந்த இடத்த தேடி தான் இப்போ வந்துட்டுருக்கேன். மாடுகளை தேடி தான் வந்துட்டுருக்கேன். ஸோ வந்து மாடுகள் எங்கடா காணும்னு சொல்லி தேடிட்டுருக்கேன். உள்ளே வந்துட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா லாங்காக நடந்து போகிற மாதிரி நிறைய பெரிய பிளேஸுங்க இது. உள்ளே பெரும் மக்கள் எல்லாரும் உள்ளே போயிட்டு நடந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ எங்கே மாடுகளை காணுமே அப்படின்னு தேடிட்டு இருக்கேன். ஸோ நான் கூட மாடுகள் அப்படின்னா ஸோ கொஞ்சம் மாடு இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க வந்தேன். ஆனால் பார்த்தா உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மாடுகள்ங்க. கோகுலம் ஸ்ரீ கோகுலம்னு சொல்லிட்டு பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இவ்வளோ மாடுகளா, இவ்வளோ மாடுகள்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்களா நம்ம கும்பகோணத்தில் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கொட்டாய் தான். இதில் வந்து நம்ம மாடுகள் இருந்தது. ஆனால் நிறைய நார்த் இந்தியன் மாடுகளும் இருந்தது. நம்ம பெரிய பெரிய கொம்புகள்லாம் வச்சு நார்த் இந்தியன் மாடுகள்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாடுகள் நிறையவே இருந்தது. ஒரு ஷெல்டர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது மாடுகள் எக்கச்சக்கமாக. எனக்கு தெரிஞ்சு ஒரு 800லேருந்து 1000 மாடுகளுக்கு குறையாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாடுகள்லாம் எனக்கு பார்க்க ரொம்ப ஆச்சரியமாக. ஏன்னா இந்த மாடுகள்லாம் நான் நம்ம ஊரில் பார்த்தது கிடையாது. இவ்வளோ பெரிய கொம்புகள் வச்ச மாடுகள்லாம், அது பசு மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய கொம்புகள் வச்ச மாடுகள்லாம் இல்லை. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மாடுகள் வந்து உள்ளே வச்சுருந்தாங்க. இந்த கிருஷ்ணனை வந்து ஃபோட்டோ எடுத்தேன். பட் ருக்மணி நகரவே மாட்டேன்ட்டாங்க. சரின்னு ருக்மணியோட சேர்த்தே எடுத்துட்டேன். இந்த பக்கம் வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வைக்கப்போர் ஃபுல்லாக அதுக்கு தீவனம் அடைஞ்சு வைக்கிறதுக்கு அவரு பெரிய ஷெல்டர் போட்டிருக்காங்க. இங்கே அடுத்த கொட்டாய் பாருங்கள், அவ்வளோ மாடுகள் எக்கச்சக்கமாக இருந்தது. இதில் அதுக்கு நேமெல்லாம் போட்டு ஏதோ ஃபீடிங் டைம் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பொறுமையாக நின்று படித்து பார்க்கணும். இது எக்கச்சக்கமான மாடுகள், வித்தியாசம் வித்தியாசமான மாடுகள்லாம் இருந்தது. இது கொம்புகளை பார்த்தாவே தெரியுது இதெல்லாம் நம்ம ஊர் மாடுகள் இல்லை அப்படிங்கிறது. இதுலேருந்து பின்னாடி வரைக்கும் இருக்குதுங்க அவ்வளோ மாடுகள். அப்பா, இதை வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஸோ நல்லா மாடுகளுக்கு வந்து நீட்டாக மாடுகள் எல்லாத்தையுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணாங்க. அங்கே வந்து மாடுகளுக்கு ஃபேன் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாட்டோட கொம்பு ரொம்ப அழகாக இருந்தது.
ஸோ நம்ம நாட்டு மாடுகள் இனங்கள்லாம் அழிஞ்சு போகுதுன்னு சொல்கிறாங்க. பட் வந்து எனக்கு இங்கே பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி மாடுகளை வந்து இப்போல்லாம் தனி ஒருவராக வளர்க்குறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி வளர்த்தா தான் உண்டு. வந்து ஜூவில் வந்து பார்க்குற மாதிரி மாடுகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். சாணம் எருவெலாம் நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷெல்டர் ஃபுல்லாகவே வந்து இங்கே ஒரு வெரைட்டி ஆஃப் மாடுகள் வந்து வச்சுருந்தாங்க. இது நம்ம ஊர் மாடுகள் மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த பக்கம் நிறைய சாண எரு வந்து நம்ம விவசாயத்துக்கு தேவைன்னா கூட இங்கே வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ எரு கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக ஒரு ரோல் இருந்துச்சு. இந்த சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து இருந்தது. நான் போனப்போ 2 மாடு வெளியில் வேறு வந்துச்சு. அது வேறு பயமாக இருந்தது. அப்புறம் நல்ல வேளை அங்கே இருக்கிறவங்களாம் விரட்டினாங்க. கோயில் மாடுகள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இங்கேயும் கன்றுக்குட்டி அதெல்லாம் நிறைய இருக்குது. வா, பெரிய இடங்க. ஸோ இதுதான் வந்து அந்த காவிரி ஆறு போகிற இடம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு கட்டி அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே ஒரு டெம்பிள் மாதிரிலாம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. கும்பகோணம் வந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் குழந்தைங்கள இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். நின்று பார்க்கும்போது கிளைமேட்டுக்கும் அதுக்கும் சூப்பராக இருந்தது. நல்லா சுற்றி பசுமையாக தோப்புகள், இடையில பார்த்தீங்கன்னா நல்ல அந்த வருஷம் நல்ல மழையாக தண்ணி, காவிரி ஆற்றுல தண்ணியும் போயிட்டுருக்குது. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அவ்வளோதாங்க, பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.